அவர் சொற்களுக்கு செவிமடுக்கையில் நான் என் வாழ்க்கை வரலாற்றிற்கே காது கொடுக்கிறேன் என்று நினைத்து கொண்டேன். அந்த சிறு மலருக்கும் சிறுமி தெரேசாவுக்குமிடையே அவ்வளவு ஒப்புமை இருந்தது. நான் அந்த பூவை நினைவு சின்னமாக பெற்றுக்கொண்டேன். அந்த மெல்லிய மலரை பறிக்க முயற்சி செய்கையில் அப்பா அதை வேரோடு பிடுங்கியிருந்ததைக் கண்டேன். எனவே அது இன்னும் செழுமை வாய்ந்த வேறொரு மண்ணில் உயிர் வாழ வேண்டியிருந்தது. ஆண்டவர் எனக்குச் செய்ததும் இதுவே. என் குழந்தை காலத்தின் இனிய நாட்களை கழித்த அந்த கணவாயினின்று கர்மேல் மலைக்கு என்னை அவர் அழைத்துச் சென்றார். என் சிறிய வெற்றி மலரை வெற்றி மாதா படத்தின் அடியில் வைத்தேன். மரியன்னை அதன் மீது புன்னகை புரிவாள். குழந்தை இயேசு அதை தம் கரங்களில் ஏந்துவார். இன்னும் அந்த பூ அங்கே இருக்கிறது. ஆனால் அதன் தண்டு வேறருகில் தற்போது ஒடிந்திருக்கிறது. கடவுள் தம் சிறு மலரை இவ்வுலக தலைகணினின்று விரைவில் விடுவித்து இவ்வுலகில் அது வாடி வதங்க விட்டுவிட மாட்டார் என்று நான் அதனால் கண்டுபிடிக்க வேண்டுமென்று கடவுள் திருவுளமானார். அப்பா உத்தரவு அளித்துவிட்டதால் இனிமேல் எவ்வகை இடையூறுமின்றி கர்மேலுக்கு பறந்துவிடலாம் என்று நம்பியிருந்தேன். ஆனால் என் ரகசியத்தை மாமனுக்கு தெரிவித்ததும் அவர் கூறிய பதில் எனக்கு ஓர் அதிர்ச்சியாகவே இருந்தது. அவ்வளவு கடுமையான ஒரு மடத்தில் ஒரு 15 வயது பெண் சேர்வது எவ்வகையிலும் விவேகமானது அன்று என்றும், ஒரு சிறுமி துறவற வாழ்க்கையை தெரிந்து கொள்வது துறவரத்திற்கே தீங்கு விளைவிக்கும் என்றும் எடுத்து காட்டினார். எனவே தாம் அந்த முயற்சியை வன்மையாக எதிர்ப்பதாகவும் ஒரு புதுமையைத் தவிர வேறெதுவும் தம் எண்ணத்தை அசைக்க முடியாதென்றும் கூறினார். அவருடன் வாக்குவாதம் செய்து பயனில்லை என்று கண்டு துயர மேலிட்டால் உள்ளம் நைந்து திரும்பினேன். ஜெபத்தில் மட்டும் ஆறுதலை தேடினேன். என் மாமன் குறிப்பிட்ட புதுமை நிகழ வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டினேன். அவர் தம் தெய்வீக அழைத்தலுக்கு நான் செவிசாய்க்க அந்த புதுமை இன்றியமையாததென்று உணர்ந்திருந்தேன். சிறிது காலத்திற்குள் மாமன் அன்றைய எங்கள் பேச்சை மறந்துவிட்டவர் போல காணப்பட்டார். ஆனால் அந்த பேச்சு முழுமையும் அவர் நினைவில் எப்பொழுதும் இருந்ததென்று பிற்காலத்தில் அறிந்து கொண்டேன். என் ஆன்மாவில் நம்பிக்கை மீண்டும் ஒளி துலங்கும் முன் வேறொரு துயரம் 3 நாட்கள் என்னை வாட்டி வதைக்க வேண்டுமென்று கடவுள் திருவுளமானார். எருசலேம் நகரத்தின் தெரு வீதிகளில் மரியன்னையும் சூசையப்பரும் குழந்தை இயேசுவை தேடி அலைந்து திரிந்த பொழுது எத்துணை துயரம் அனுபவித்திருப்பார்கள் என்று அன்று உணர்ந்தது போல வேறு எந்த நாளும் உணர்ந்திருக்க மாட்டேன். அச்சமூட்டும் பாலைவனம் ஒன்றில் வழி தவறி உழல்பவள் போல தோன்றினேன். நீள்கடலில் புயல் வேளைகளில் சிக்கி மீகா நின்று மிதக்கும் சிறு படகிற்கு என் ஆன்மா ஒப்பாக இருந்தது. இயேசுநாதர் அங்கு இருந்தார் என்றும் என் படகில் துயிலுற்றிருந்தார் என்றும் அறிந்திருந்தேன். ஆனால் அவ்வளவு இருள் படர்ந்திருந்த ஓர் இரவில் அவரை நான் கண்டுபிடிப்பது எங்ஙனம்? வெளிப்படையாக புயல் அடித்திருப்பின் ஒரு மின்னலேனும் மேகத் திரளை பிளந்து என் இருதயத்தின் அன்பரை ஒரு வினாடியேனும் காணும் வாய்ப்பை எனக்கு தந்திருக்கும். ஆனால் அந்த இன்பமும் எனக்கு மறுக்கப்பட்டது. எங்கெங்கும் ஒரே இருள், இரவின் காரிருள், மயானத்தின் பாழ்பட்ட அமைதி. கெத்செமனே தோட்டத்தில் என் ஆண்டவர் தனித்திருந்தபோது பட்ட துன்பத்தைப் போல நானும் துன்புறுவதை உணர்ந்தேன். விண்ணிலும் மண்ணிலும் எவ்வகை ஆறுதலையும் நான் கண்டடையவில்லை.